வணக்கம். நான் திருப்பூர் திருவேங்கடராஜ், முன்னாள் பாரம்பரிய ஜோதிடர், வாஸ்து ஆலோசகர். இப்பொழுது ALP மாணவராகி இன்று அட்சய லக்ன பத்ததியின் மாணவராக சர்டிஃபிகேட் பெற்றுள்ளேன். ALP என்னை ஒரு புதிய பாதையில் அழைத்துச் சென்றுள்ளது. இதில் பனிரெண்டு கட்டங்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான அனைத்து பலன்களையும் எடுத்துரைத்து எளிய முறையில் என்னை ஒரு ஜோதிடராக மாற்றி அமைத்துள்ளது. இதற்கு பெரும் பங்கு வகித்த இதன் தந்தை ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்களின் இயல்பான வாழ்க்கையில் அன்றாட தேவைகளை புரிந்து கொள்ள ALP மிகவும் எளிமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் வடிவமைப்பில் நாம் ஜோதிடர்களாக மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் மிகவும் எளிய முறையில் இது வடிவமைக்கப்பட்டதே இதனுடைய சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. எந்த வயதிலும் யாராலும் கற்றுக்கொள்ளலாம் என்பதே இதனுடைய வடிவமைப்பில் மிகச்சிறந்த அமைப்பாகும். மேலும் ஜோதிடத்தின் வளர்ச்சி என்பது இது போன்ற காலகட்டங்களில் மிகவும் அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதால் இந்த ஜோதிடம் மக்களாகிய நம்மை சரியான பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதே என்னுடைய கருத்தாகும்.